வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிர்க்கினியாள். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. கதையை தொடருவோமா? பகுதி எட்டு. மது அலுவலகத்திலிருந்து வெளியில் வந்தார். மதியம் சாப்பாடு எடுத்து வராததால் வெளியில் சாப்பிட்டு விட்டு ஒரு வாக் சென்று வரலாம் என்ற யோசனையோடு நடந்து வந்து கொண்டிருந்தாள். இன்று வெள்ளிக்கிழமை, நான்வெஜ் சாப்பிட்டால் மீனாட்சிக்கு பிடிக்காது. அதனால் பக்கத்தில் இருந்த சப்வே ஷாப்பில் நுழைந்தாள். ஆர்டர் கொடுக்கும் கவுண்டர் அருகில் போனால் அங்கு மிகவும் வயதான தாத்தா ஒரு கையில் வாக்கிங் ஸ்டிக்கோடு மறு கையில் உணவுத்தட்டை வாங்கி கொண்டு பேலன்ஸ் பண்ண முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார். அவரிடமிருந்து தட்டை வாங்கி கொண்டு அவரோடு வந்து அவரின் டேபிளில் உணவை வைத்தாள். அவரின் நன்றியை வாங்கி கொண்டு திரும்பவும் அவளுக்கு உணவு ஆர்டர் கொடுத்து வாங்கி கொண்டு உட்கார இடம் தேடினாள். அவள் ஸ்கர்ட்டை தூக்கி பிடித்து கொண்டு கடையில் நுழைந்தது முதல் அவளின் ஒவ்வொரு செய்கையும் இரு கண்கள் பார்த்து கொண்டிருந்தது. மது சரியாக அந்த கண்களுக்கு சொந்தக்காரனின் எதிரில் மட்டுமே இடம் காலியாக இருந்ததால் அங்கு அவனிடம் ஹாய் சொல்லிவிட்டு அமர்ந்து அவள் உணவை சாப்பிட ஆரம்பித்தாள். சிறிது நேரம் போயிருக்கும். மதுவுக்கு எதிரில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவன், ஹாய் கியூட்டி பாய், தொந்தரவு பண்றதுக்கு சாரி, உன் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றான். மது நிமிர்ந்து தன்னிடம்தான் பேசினானா என்று சுற்றுமுற்றும் பார்த்தாள். அவன் தன்னையே பார்ப்பதை பார்த்து, ஓ, நம்மகிட்ட தான் கேட்குறானா, இவனுங்களுக்கு எல்லாம் என்னாச்சு, முந்தா நாள் வரையும் நல்லா தானே இருந்தானுங்க, இப்போ என்ன சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் எனக்குன்னே பிரச்சனை கொடுக்க வரானுங்க, இப்போ இவனை எப்படி சமாளிக்கிறது, இதில் கியூட்டி பை வரையா என்று மனதில் யோசித்து கொண்டே அவனை பார்த்து, ஹாய், I ஆம் சங்கி மங்கி என்றாள். என்ன இப்படி ஒரு பேரா, நீ இந்திய பொண்ணு தானே? ஆமா, நான் இந்திய பொண்ணு தான். எங்கள் அம்மா பேரு மங்கி சங்கி, அதனால என் பேரு சங்கி மங்கி. உன் பேர் என்ன? மது உண்மையை சொல்கிறாளா என்று குழம்பி போய் உட்கார்ந்திருந்தவன், ஐ ஆம் ஜான் என்றான். அதற்கு மது தமிழில், வெறும் ஜானா இல்லை ஜாக்கி ஜானா என்றாள். அவன் புரியாமல் பார்த்ததால் அதே கேள்வியை ஆங்கிலத்தில் கேட்டாள். நம்ம ஹாரியே ஒரு இந்திய பொண்ணுகிட்ட மயங்கிட்டானே, இந்த பொண்ணுகிட்ட பேசிதான் பார்ப்போமே என்று பேச ஆரம்பித்த ஜான் புரிந்து கொண்டான் இவள் நம்மளை கிண்டல் செய்கிறாள் என்று. அவளிடம், நான் ஜாக்கி சான்லாம் இல்லை cutie pie, I am John Henry என்றான். அப்பொழுது மதுவின் மொபைல் இசைத்தது. மீனாட்சி தான் அழைத்திருந்தார். மது போனை எடுத்து மீனாட்சியிடம் பிறகு பேசுவதாக கூறி வைத்து விட்டாள்.
ஜான் அவளிடம், இது என்ன ரிங்டோன், யாரோட டோன் என்றான். உனக்கு வைகை புயல் வடிவேலு தெரியுமா? நம்ம தலைவர் அவர், அவரோட டோன் தான் நம்ம ரிங்டோன். யார் அவர்? உங்க ஊர்ல பெரிய லீடரா இல்ல புரட்சியாளரா? சப்பா, என்ன ஜாக்கி நீ, வடிவேலு தெரியாதா? யூடியூப் எடு, வைகை புயல் வடிவேலு காமெடின்னு டைப் பண்ணி பாரு, வரட்டுமா என்று சாப்பிட்டு முடித்துவிட்டு கிளம்ப பார்த்தாள் மது. ஒன்றும் புரியாமல் முழித்து கொண்டிருந்த ஜான் அவளை அவசரமாக நிறுத்தி, ஹே கியூட்டி, எங்க போற? உன்கிட்ட எப்போ வந்து பேசுறது? நீ எங்க ஒர்க் பண்ற என்றான். அதற்கு மது அவனிடம், இதோ அங்க தெரியுது பாரு, பத்து மாடி கட்டடம், அதுல ஹைடெக் கம்பெனின்னு ஒரு வீணா போன கம்பெனி இருக்கு. ஒரு கேன்டீன் கூட கிடையாது தெரியுமா? எங்க சென்னை ஆஃபீஸ்ல எல்லாம் நான் முக்கால்வாசி நேரம் கேன்டீன்ல தான் இருப்பேன். கால்வாசி நேரம் தான் ஆஃபீஸ் வேலை பார்ப்பேன். எல்லாம் என் நேரம். இங்கே வந்து இந்த காஞ்சி போன ரொட்டியை தின்னுட்டு போறேன் என்று புலம்பிக் கொண்டே அவள் ஆபீஸை நோக்கி நடந்தாள். அதிர்ந்து போய் அமர்ந்திருந்தான் ஜான். அப்பொழுது சரியாக ஹாரி வீடியோ கால் செய்தான். தன்னிச்சையாக காலை அட்டன் செய்துவிட்டு அமைதியாக அமர்ந்திருந்தான் ஜான். ஸ்கிரீனில் வந்த ஹாரி ஜானை பார்த்து, என்ன ஜான், அமெலியா என்ன சொன்னா, ஏன் இவ்வளோ ஷாக்கா உட்கார்ந்திருக்க என்றான். ஜான் திரு திருவென்று முழித்து கொண்டே, அமெலியாவா என்றான். ஜானும் ஹாரியும் மெல்பர்னில் இருந்தால் அதிகமாக அவர்கள் ஃபேக்டரியில் தான் இருப்பார்கள். மாதத்திற்கு ஒரு முறை ஜானோ ஹாரியோ இல்லை இருவருமோ இங்கு ஐடி ஆபீஸிற்கு வந்து போவார்கள். அதனால்தான் மதுவால் அவர்களை பார்க்க முடிவதில்லை. இன்று ஆபீஸிற்கு சென்று வரலாம் என்று முடிவெடுத்த ஜான் இன்று காலை ஹாரியை ஏர்போர்ட்டில் டிராப் பண்ணிவிட்டு அமெலியா உடனடியாக பார்க்க வருமாறு அழைத்ததால் அவளை பார்க்க சென்று விட்டு வந்தவன் பசித்ததால் சாப்பிட்டு விட்டு அலுவலகம் செல்லலாம் என்று சப்வே வந்தான். இப்பொழுது ஹாரி கேட்டவுடன் தான் சுயநினைவுக்கு வந்தவன், அமலியா பிரேக்கப் பண்ணிட்டா மேட், என் வீட்டை விட்டு போயிட்டா என்றான். ஓ சாரிடா, அதான் இவ்வளோ அதிர்ச்சியா இருக்கியா? அட நீ வேறப்பா, அவ எப்போ வேணாலும் போவான்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேனே, இது வேற ஒரு ஷாக். என்னது அது? ஜான் மதுவை பார்த்தது முதல் நடந்ததை கூறினான். கேட்டுவிட்டு ஹாரி நேத்து ஜான் சிரித்தது மாதிரி அவன் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். ஜான் கடுப்பானவன், டேய் அவன் உன் கம்பெனியை தான் வீணா போன கம்பெனின்னு சொல்லிட்டு போனா நீ என்னன்னா இப்படி சிரிச்சிட்டு இருக்க என்றான். அதை விடு ஜே, உன்னை என்ன சொல்லி கூப்பிட்டா? ஜாக்கி ஜானா? ஹஹா, உன்னை பார்த்தா அவளுக்கு ஜாக்கி ஜான் மாதிரியா தெரியுது? ஏனென்றால் ஜான் ஒல்லியான தேகமுடையவன், எக்ஸசைஸ் பாடியெல்லாம் கிடையாது. ஆறடி உயரத்தில் அர்னால்டு மாதிரி இருக்கிற திமிரா மேட் உனக்கு, பார்க்க ஏஞ்சல் மாதிரி இருக்காளே, பேசி பார்ப்போம்னு பார்த்தா என்ன ஒரு சேட்டை. இரு, நேராக நம்ம ஆஃபீஸ் போய் இருக்கு அவளுக்கு. ஏதோ பண்ணு, எனக்கு ஈவினிங் பார்ட்டி இருக்கு கிளையன்ஸோட, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
ஹாரியிடம் கால் பேசி முடித்துவிட்டு அலுவலகத்திற்கு சென்றான் ஜான். மது ஆபீஸ் சென்றவள் ஊர்வசியிடம், என்ன ஊர், வேலை பெருசா ஒன்றும் இல்லையே, இன்னைக்கு சீக்கிரமே கிளம்பலாமா என்றாள். இல்லை மது, இப்பதான் சத்யன் வந்துட்டு போனாரு. நம்ம கம்பெனி பாஸோட பிஏவாம், இப்போ வராராம். நம்ம டீமை மீட் பண்ணணுமாம், பண்ணுவார், ரெடியா இருங்கன்னு சொல்லிட்டு போனார். என்ன திடீர்னு, இதுவரை யாரும் பெரிய ஆளுங்கெல்லாம் நம்மளை மீட் பண்ணதில்லையே. நம்ம ரீசெண்டாக தானே இங்கே வந்தோம். நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் அவர் தெரிஞ்சிருக்கு. அவர் கம்பெனி எம்டியோட ஃப்ரெண்டா, அப்பப்போ வந்து இது மாதிரி மீட் பண்ணுவாராம். நம்ம ஒர்க்கை அப்ரிஷியேட் பண்ண, நிறை குறைகளை கேட்க அப்படின்னு. ரொம்ப நல்ல மாதிரி ஃப்ரெண்ட்லி டைப்னு சொன்னாங்க. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே மீட்டிங்கிற்கு மது டீமை அழைத்து விட்டார்கள். மதுவோடு அவள் டீம் கான்ஃபரன்ஸ் ஹால் சென்றனர். சிறிது நேரத்தில் ஆபீஸ் ஹெட் ஜான், சத்யன் மூவரும் ஒன்றாக உள்ளே வந்தனர். அனைவரும் மரியாதைக்காக எழுந்து நின்றனர். ஜான் அனைவரையும் பார்த்து உட்காருங்க ஃப்ரெண்ட்ஸ் என்று விட்டு அவனும் சத்யனும் அமர்ந்தார்கள். மதுவை தவிர அனைவரும் அமர்ந்திருந்தனர். மது ஜானை பார்த்து கொண்டே அதிர்ச்சியில் நின்று கொண்டிருந்தாள். ஊர்வசிதான் மதுவின் கையை பிடித்து இழுத்து அமர வைத்தாள். சுய நினைவுக்கு வந்த மது, அடப்பாவிங்களா, ஃப்ரெண்டுன்னு நானுங்க, பிஏன்னு நானுங்க, ஜானுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா அப்போவே கொஞ்சம் சுதாரிச்சிருப்பேனே. மது யோசித்துக் கொண்டிருக்கும் போதே சத்யன் ஊர்வசியையும் மதுவையும் அறிமுகப்படுத்தினான். மிஸ்டர் ஜான், இவங்க லாஸ்டாக இந்த ப்ராஜெக்டாக சென்னையிலேருந்து வந்தவங்க, ரொம்ப எஃபிஷியன்ட் ஒர்க்கர்ஸ். இவங்க ஊர்வசி என்று சொல்ல வந்தவனை அவர்களாகவே சொல்லட்டும் என்றான் ஜான். ஊர்வசி அறிமுகம் முடிந்தவுடன் மது எழுந்து ஐ அம் மதுமிதா செல்லதுரை என்று அறிமுகப்படுத்தி கொண்டாள். அதுவரை அவளை குறுகுருவென பார்த்து கொண்டிருந்தவன் அவள் பெயர் சொன்னவுடன் ஏதோ யோசனையானான். அவசரமாக போனை எடுத்து ஏதோ செய்து கொண்டே மதுவிடம், இங்கு எங்கு தங்கியிருக்கிறாய் என்று கேட்டான். மதுவிற்கு குழப்பமாகிவிட்டது. மதியம் அவனை கலாட்டா செய்ததற்கு ஏதாவது சொல்வான் என்று எதிர்பார்த்தவளுக்கு அவன் கேள்வி வித்தியாசமாக இருந்தது. இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டுமே என்று கிளேட்டனில் தங்கியிருப்பதாக கூறினாள். அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டு மொபைலை பார்த்து கொண்டிருந்த ஜான் எதையோ உறுதிப்படுத்தி கொண்டவனாக மதுவை குறும்பாக நோக்கி, உங்க பேர் என்ன சொன்னீங்க என்று கேட்டான். மது திரும்பவும் I am Madhumitha என்றாள். இல்லையே, வேறு ஏதோ கேள்விப்பட்டேனே, கோலா பியரா? எல்லாரும் சிரிக்க ஆரம்பித்து விட்டனர். மது கோபமாக, இல்லை மிஸ்டர் ஜாக்கி, சாரி ஜான், உங்களுக்கு ஏதோ மூளையில கோளாறு இருக்கிறது போல, அதான் எதையோ போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள் என்றாள்.
மது சொன்னதை கேட்டு ஜான் சிரித்துக்கொண்டே, ஓ அப்படியா, இருக்கட்டும், இந்த கம்பெனியை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன என்று கேட்டான். மதுவும் அசராமல், மிகவும் அருமையான கம்பெனி, எங்கள் சென்னை அலுவலகத்தில் கூட நாங்கள் இவ்வளவு சுதந்திரமாகவும் அமைதியாகவும் வேலை செய்ததில்லை என்று புகழ்ந்து கொண்டிருந்தாள். சத்யனும் ஊர்வசியும் நெஞ்சில் கை வைத்து கொண்டார்கள். ஜானே அசந்து விட்டான். மதியம் அவனிடமே அவ்வளவு பேசிவிட்டு இப்பொழுது ஒன்றுமே நடவாது போல பேசிக்கொண்டிருந்தவளை வெகு சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தான். இங்கு சத்யனுக்கு தான் அவன் பார்வையை பார்த்து வயிற்றில் புலியை கரைத்து கொண்டிருந்தது. மது பேசி முடித்துவிட்டு நல்ல பிள்ளையாக அமர்ந்து கொண்டாள். ஜானும் மேற்கொண்டு எதுவும் அவளிடம் பேசாமல் அனைவரிடமும் ப்ராஜெக்ட் பற்றியும் வேறு ஏதேனும் கம்ப்ளைண்ட் இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு மீட்டிங்கை நிறைவு செய்தான். அனைவரும் வெளியில் செல்ல ஆயத்தமானார்கள். எல்லாருக்கும் முன் மது வாயிலுக்கு சென்று விட்டார். ஜான், மிஸ் கோலா எங்க போறீங்க? நீங்க வெயிட் பண்ணுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் சந்தேகம் கேட்கணும் என்றான். மதுவும் வேறு வழி இல்லாமல் நின்று விட்டாள். அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே சென்றனர். சத்யனும் மதுவோடு நின்று கொண்டான். ஜான் சத்யனை கிண்டலாக பார்த்து கொண்டே, என்ன சத்யன், டீம் மெம்பர்ன்ற பாசமா இல்லை உங்க ஊர்ன்ற பாசமா என்று கேட்டான். ரெண்டும் தான் ஜான். ஓ இருக்கட்டும், கியூட்டி பை, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அதான் உங்களை நிறுத்தினேன். என்ன மிஸ்டர் ஜாக்கி? ஜான் வாய்விட்டு சிரித்தவன் மதுவிடம், உனக்கு ரொம்ப தைரியம்தான், அது இருக்கட்டும், இந்த டேட்டிங் பற்றி நீ என்ன நினைக்கிற என்று கேட்டான். அந்த கேள்வியில் இதுவரை அசராமல் இருந்த மது அவனை அதிர்ச்சியாக பார்த்தாள். இந்த அன்பிற்கினியாள் மீண்டும் வருவாள் நண்பர்களே, அதுவரை காத்திருங்கள். அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் நிச்சயம் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.